தமிழக முதல்வர் அவர்களுக்கும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் ஒரு வேண்டுகோள். இப்போ பார்க்குறது நீங்கள் என்னென்னா, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டத்தில் இருக்க தாண்டிக்குடி கிராமத்தில் இருக்கக்கூடிய தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி அலுவலகம். அதாவது இந்த அலுவலகத்தில் என்னன்னா, நான் வந்து போன வாரம் வெள்ளிக்கிழமை என்னுடைய தேவைக்காக நகை வச்சேன். நகை வச்சா செக்ரட்டரி இல்லை, வராதனால நீங்கள் நாளைக்கு வாங்கன்னு சொன்னாங்க, சனிக்கிழமை வாங்கன்னு சொன்னாங்க. அந்த பணத்தை என் அக்கௌண்ட்டுக்கே போட்டுட்டு சனிக்கிழமை எடுத்துக்கன்னு சொன்னாங்க. அதேமாதிரி நான் இந்த என் அக்கௌண்ட்டில் அந்த பணமானது வரவாயிருச்சு. அதன்படி அவர் சொல்ல கேட்டு நான் சனிக்கிழமை காலையில் வந்தேன். வந்தால் இங்கே ஆடிட் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா ஆடிட் நடக்கும்போது நம்ம வந்து அதிகாரிகளுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாதுன்ட்டு நானும் போயிட்டு ஃபோன் பண்ணி சொல்லுங்கன்னு சொன்னேன். முடிச்சு கூப்பிட்றோம்னாக கூப்பிடல. அதுக்கப்புறம் திருப்பி நான் ரெண்டு மூணு தடவை வந்து பார்த்தேன். முறையான என் காசு வரல, இங்கே இருக்கக்கூடிய அதிக அலுவலர்களும் ஒழுங்காக வேலைக்கு வராதனால இந்த மாதிரி என்ன மாமத்திரம் கிடையாது. தாண்டிக்குடி தோட்ட கூட்டுறவு வங்கியில் நிறையா பேர் விவசாயிகள் பொதுமக்கள் அலைக்கழிப்பு போராட்டத்துக்கு இருக்காங்க. இன்னைக்கு பாருங்களேன், இந்த ஆஃபீஸில் எத்தனை பேர் வேலை பார்க்குறான்னு பாருங்களேன். செக்ரட்டரி சீட்டில் பூட்டி ஆள் கிடையாது. இங்கே செக்ரட்டரி சீட்டு சும்மா கிடக்கு.
அவர்
அதே மாதிரி அர்ச்சுனன்ற ஒரு பா அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் பேங்க்ல இருக்கின்றார். நமக்கு பணம் வந்து ஏன் மக்கள் தேவைத்தே வைக்கிறோம். இனிமே அரசாங்க பணத்தை வந்து ஓசியா நாங்கள் வாங்குற மாதிரி விவசாயிகளை பொதுமக்களை அலக்களிக்கிறாங்க. இப்போ பாருங்க, ரெண்டே ஊழியர் தான் வேலை பார்க்குறாங்க.
சார் ஆக்சுவலாக அவங்க மீட்டிங் போயிருக்காங்க, ஒருத்தர் கீழே இருக்காரு. ஒருத்தர் அந்த பிரான்ச்சை நான் பார்த்துட்டு தான் வந்தேன்.
ம்
அர்ச்சனன் சார் வந்து நான் வந்து சர்வீஸ்க்கு வந்திருக்கேன் சார், சிஸ்டம் சர்வீஸ்க்கு.
அவர் பேங்க்குக்கு பணம் எடுக்க தான் சார் போயிருக்காரு.
அவரை பார்த்துட்டு தான் வந்தேன். அவர் பிரான்ச்சில் இருக்கார், பணம் எடுக்க தான் போயிருக்காரு பேங்க்குக்கு. நான் வந்து சிஸ்டம் சர்வீஸ் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன். இது வந்து அவர் ஆப்ரேட்டர்,
இல்லை சார்,
உங்களுக்கு பணம் கொடுக்க தான் அவர் பேங்க்குக்கு போயிருக்காரு.
கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் போயிருக்காரு
நம்ம எத்தனை வாரம், ஒரு பா ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு இல்லை? என்ன சொல்கிறேன், செக்ரட்டரியாக ஒரு டெய்லி வரணுமா இல்லையா?
இல்லை, இன்னைக்கு அவர் மீட்டிங் கீழே அவர் எஸ்ஓ வர சொல்லியிருக்கிறாங்க.
ம் இன்னும் வர்ற வட்டம் பூரா மீட்டிங் மீட்டிங் தான். நான் வர்ற அன்னைக்கு பூரா ஆளே இருக்க மாட்டேன்றாரு. நாங்களும் வர்றப்ப பூரா மீட்டிங் போயிடுறோம், அது போயிடுறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சார். அதான் சார், அதுக்கு ரெண்டு பேர் இல்லை, செக்ரட்டரி கிளர்க் ரெண்டு பேர் இருக்காங்க. கிளர்க் வந்து இங்கே நம்ம ரெகுலராக வருவாங்க. செக்ரட்டரி வந்து கீழே மீட்டிங் அட்டன் பண்ணுவாங்க.
வரணும் சார், எழுதி போடணும்ல, போர்டில் எழுதி போட வேண்டியதானே.
அவங்க வந்து டீ பிரேக் போயிடுறாங்க சார்.
நான் நாளைக்கு மீட்டிங் போகிறேன், நான் நாளைக்கு
இல்லை, அவங்க மூவ்மெண்ட் ரெஜிஸ்டர் ஃபாலோ பண்ணுறாங்க சார். மூவ்மெண்ட்டில் எழுதிட்டு போவாங்க சார்.
தகவல் பல்ல எழுதி போடணும்ல சார், தகவல் பல்ல வைக்கலாம்ல. நாங்கள் இன்னைக்கு வர மாட்டோம், நான் மீட்டிங், அவர் மீட்டிங் போகிறாருன்னு கண்டது யார், வீட்டில் தூங்குறாருன்னு கண்டது எங்களுக்கு என்ன தெரியும்? ஏன்னா இன்னைக்கு நிறையா பேர் அதான் நடந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
என்ன சொல்கிறேன், தகவல் பல்ல எழுதி போடுங்க, நான் இன்னைக்கு மீட்டிங் போகிறேன், போகணும், அதிகாரி கூப்பிட்டா போய் ஆகணும்.
சார் இதில் மூவ்மெண்ட்டு இல்லை, மூவ்மெண்ட் ரெஜிஸ்டர் ஃபாலோ பண்ணிட்டு தான் போவாங்க.
அதுக்காக மக்கள் அலக்கழிக்க கூடாதுல்ல. ம் அதே மாதிரி வாட்ச்மேன் இல்லை.
ம்.
எத்தனை பேர் இந்த சொசைட்டியில் வேலை பார்க்குறான்னு ரெண்டு பேர் தான் இன்றைக்கி இருக்காங்க. நானும் நான் பொதுவான ஆள், பப்ளிக்காக நான் ஒரு சமூக இப்போ அரசின் குறைகளை தெரிவிக்கிற என் வேலை. என்னையவே இப்படி அலக்களிக்கும் போது அப்புறம் சாதாரண மக்கள் இருந்தால் பூரா வந்துட்டு போகிறாங்க. இப்போ என்னை நான் பேங்க் பணக்காரத்தில் இருக்க பேங்க்கில் இருக்கும்போது என்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறாங்க, என்ன இப்படி இருந்தால் நம்ம என்ன நம்ம ஓசியாக வாங்குறாங்க, நம்ம நகையை வச்சு வாங்குகிறோம், நம்ம விவசாய கடன் வாங்குகிறோம், அதுக்கு ஆள் இருக்கணும்ல சார்.
ம் ம். சரிங்க சார். கண்டிப்பாக. ம்.
அதனால இன்னைக்கு வந்து பார்த்துட்டு இந்த இப்போ நான் திருப்பி நீ ஊருக்கு போயிடுறேன்.
ம்.
நான் இந்த ஊரில் இருக்க மாட்டேன்,
நீங்கள் எங்கே சார் இருக்கீங்க?
நான் தாண்டிக்குடி தான் சார்.
சரி சரிங்க சார்.
நான் சோ சோசியல் சர்வீஸ் பார்க்குறேன்.
Okay sir. ம்.
என் வேலையை பெட்டிஷன் போடுற வேலை தான். என்கொயரி கூப்பிடுவாங்க. இப்போ இவங்க எப்படி ஆஃபீஸில் கூப்பிட எனக்கு என்கொயரி போடுவாங்க. நான் போகணும்ல, நான் போடுற பெட்டிஷன் கம்ப்ளைண்ட் பொய்யா போயிரும்ல. என்ன சொல்கிறேன், இந்தா பாருங்களேன், நகையை வச்சு அப்போ பணம் இல்லை.
ம்.
அப்போ இருந்து அவர் மேனேஜர் இல்லாதனால, செக்ரட்டரி இல்லாதனால நாளைக்கு வந்து வாங்கிக்கணும்னு சொன்னாங்க.
ம் ம் ம்.
அதன் அடிப்படையில் நானும் வச்சுட்டு போனேன். ஒரு எமர்ஜென்சி இப்போ என்கிட்ட இருக்கு, நான் மாற்றிக்கிட்டேன்.
சரிங்க சார்.
வேறு வழியில் ஒரு ஆத்திர அவசரம் முடியாதவங்க ஒரு ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட்டு போகணும்னா ஒருத்தர் செத்து போனால் அது ஒரு பதில் சொல்லுவாங்களா?
ம்.
நான் என்ன சொல்கிறேன், ஒரு வேலை தொட்டோம்னா அதை முடிச்சு தரணும், மக்களுக்கு சேவை செய்யணும்.
அமௌண்ட் இப்போ எஸ்பிலேருந்து எடுக்க வந்திருக்கீங்களா சார்?
ஆமாம் சார், எடுத்தாரு எடுத்தாருன்னு சொல்கிறார். சனிக்கிழமை தான் வந்து வாங்கிக்கணுன்னாங்க. சனிக்கிழமையே தரல. மீட்டிங் நடந்துச்சு. அப்போ நான் கூப்பிட்றேன்னா கூப்பிடல. அப்புறம் திருப்பி நான் செவ்வாய்க்கிழமை வந்தேன். திங்கக்கிழமை குஜிலியம்பாறையில் கேம்புக்கு போயிட்டு மாற்றுத்திறனாளி கேம்ப் நடந்துச்சு.
Okay sir.
அங்கே போயிட்டு அந்த கேம்புக்கு போயிட்டு திருப்பி வந்து கேட்டேன். இப்போ நானும் வீடு கட்டிக்கிருக்கேன்.
சரிங்க சார்.
இப்போ அதனால பிரச்சனை இல்லை.
ம்.
அவர்கிட்ட சொல்லி இந்த ரெண்டு நாளாக தாண்டி ஒரு முடியலை, ஒரு எமர்ஜென்சி ஆஸ்பத்திரி என்ன சார் பண்ணுறது?
ம். இல்லை, அது கம்பல்சரி நமக்கு வேணும் சார்.
ஆ ஒருத்தர் செத்து போனதுக்கப்புறம் நம்ம காசு வாங்கி என்ன பண்ணுறது?
எமர்ஜென்சி.
அதுக்காக இப்போ வந்து நேரடியாக வீடியோ எடுத்து அரசின் கவனம் தெரியப்படுத்துகிறோம்.
ம்.
எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மற்றும் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் உடனடியாக இந்த மாதிரி பொதுமக்கள் அலக்களிக்காமல், ஏற்கனவே கொடைக்கானல் மேமலை பகுதியில் மன்னம்னூர் இந்த ஏரியாவில் நிறையா பிரச்சனை வந்து மக்கள் மறியல் பண்ணி போராட்டம் பண்ணோம்.
சார் வணக்கம் சார். சார், இந்த கணேஷ்பாபு சார்கிட்ட வந்து அமௌண்ட் எடுத்து கொடுக்கணும்னு சனிக்கிழமை
நாங்கள் ஒவ்வொரு தடவை விவசாயிகள் கூட்டத்தில் திண்டுக்கல்லையும் சொல்லியிருக்கேன், கொடைக்கானல்லையும் கொஞ்சம் சொல்லியிருக்கோம், சொசைட்டியை ஒழுங்காக ரன் பண்ணுங்க ரன் பண்ணுங்கன்னு. ஆனால் முறையாகவே நடக்க மாட்டேங்குது. தாண்டிக்குடியில் வந்து முதல் ரெகுலராக செக்ரட்டரி வரணும். வர முடியாதவங்க வீட்டில் வந்துட்டு போயிடலாம் சார். பொதுமக்கள் அலக்குளிக்காமல் இனிமேலாவது உடனடியாக தாண்டிக்குள்ள இருக்க விவசாயிகள் பொதுமக்களுக்காக இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையான நகைக்கடையாக இருக்க நகைக்கடன், மற்ற விவசாய பொருட்கள் சம்பந்த கடன்களை விரைந்து வழங்கும்படி வழங்கிட உத்தரவிடும்படி நமது திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் கூட்டுறவுத்துறை அதிகாரிகளுக்கும் தாண்டிக்குடி கணேஷ் பாபு சாருக்கு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.